துபாயில் முத்தமிழ் சங்கம் ஈவென்ட் சார்பில் தொழிலாளர் தினம் கொண்டாடப்பட்டது. துபாய் மே 5ஆம் தேதி ஐக்கிய அரபு அமீரக துபாய் ஹூத் மேத்தா பகுதியில் அமைந்துள்ள பள்ளி அரங்கில் துபாய் முத்தமிழ் சங்கம் ஈவென்ட்ஸ் நிறுவனம் சார்பில் முத்தமிழ் சங்க தலைவர் ஷா சேர்மன் ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. மற்றும் முத்தமிழ் சங்கத்தின் நிர்வாகிகள் பிரசாத் சுரேஷ், மீடியா செயலாளர் கமல் கேவிஎல், சம்யுக்தா பவன் உணவு வள்ளல் ராமமூர்த்தி, மதுரை பிரியாணி பாலா, ஷாகுல் அமிது, மணியரசு, பலா எப்சன், பாளையங்கோட்டை ரமேஷ், சானியோ, கள்ளக்குறிச்சி சின்னா ஆகியோர் ஒருங்கிணைப்பில் குறும்பட இயக்குனர் ஆண்ட்ரியா தங்கதுரை தொகுத்து வழங்க நடைபெற்ற மிக பிரம்மாண்டமான உலக தொழிலாளர் தின விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் ஆடல் பாடல் நாட்டிய கலைஞர் பிரகல்யாவின் பரதநாட்டியம், அமீரகத்தில் வசிக்கும் ஆசிய புக் சாதனை தமிழ் பாடகி மிருதுளா ரமேஷ் மற்றும் கோகுல் பிரசாத், நடன பிரபலம் சமியுக்ஷா, நாட்டுப்புற பாடகர் கரிசல் கலை முருகன் மற்றும் அமீரகத்தில் உள்ள கே கே நடன குழுவினரின் நடனம் உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகள் இவ்விழாவில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு கௌரவ விருந்தினராக தமிழ்நாட்டில் இருந்த திரைப்பட விஜய் டிவி புகழ் நடிகை மைனா, பாடகி வர்ஷா, மேஜிக் நிபுணர் விக்கி கிரீஷ், இசையமைப்பாளர் மற்றும் பாடகர் துரைராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக கேஆர்ஜி குரூப் நிறுவனர் கண்ணன் ரவி, அமீரக தொழிலதிபர் முனைவர் யூசுப் அலி, ரேடியன்ட் ஸ்டார் நிறுவன ஆபித் ஜூனை பின் சைபான் குரூப் நிறுவனர் திரு சந்திரசேகர் நாடார், பெருமாள் பூக்கடை நிறுவனர் பெருமாள், மனநல ஆலோசகர் டாக்டர் பஜிலா ஆசாத், சமூக சேவகி முனைவர் ஜாஸ்மின், கேப்டன் தொலைக்காட்சி தமிழக குரல் நாளிதழ், புதுகை ஸ்டார் தொலைக்காட்சி முதன்மை நெறியாளர் கமல் கேவிஎல், வணக்கம் பாரதம் தினக்குரல் நஜீம் மரைக்காரர், யூடிஎஸ் ரமேஷ், மதுரை காரல் மார்க்ஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் சில்லர் பாயிண்ட் தொழிலாளர்களுக்கு தொழிலாளர்கள் விருது வழங்கப்பட்டது. பார்வையாளர்களாக டிக்டாக் பிரபலங்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்டோர் குடும்பத்தோடு கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவாக முத்தமிழ் சங்கத்தின் தலைவர் ஷா நன்றி கூறி நிகழ்ச்சியில் பங்கு பெற்றவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழும் கொடுத்து மேலும் நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவருக்கும் மற்றும் ஆதரவாளர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்தார்.